ஓம் சாந்தி. இன்று ஞான சிந்தனைக்குரிய தலைப்பு என்னவென்றால், கீதையின் பகவானால் கீதை கூறப்பட்டது. இந்த தலைப்பில் விளக்கம் பார்ப்போம். ஒரு முறை கூறிவிட்டு பிறகு சென்று விடுவார் பகவான். பகவான் என்று சொல்வது சிவத்தந்தையைத்தான். இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் கீதையின் பகவானிடம் கீதையின் ஞானத்தை கேட்கிறீர்கள். மேலும் ராஜயோகத்தை கற்றுக்கொண்டு இருக்கின்றீர்கள். அவர்கள் துவாபர யுகத்தில் எழுதப்பட்ட கீதையை படித்து மனப்பாடம் செய்து பிறகு மனிதர்களுக்கு கூறுகின்றார்கள். அவர்களும் சரீரத்தை விட்ட பிறகு அடுத்த பிறவியில் குழந்தையான பிறகு மீண்டும் கூற முடியாது. நீங்கள் ராஜ்யம் அடையும் வரை தந்தை உங்களுக்கு கீதையை கூறுவார். லௌகிக ஆசிரியரும் பாடம் நடத்தி கொண்டே இருப்பார்கள். படிப்பு முடியும் வரை கற்றுக் கொடுப்பார்கள். படிப்பு முடிந்தவுடன் எல்லைக்குட்பட்ட வருமானத்தில் ஈடுபடுவர். ஆசிரியரிடம் படித்து வருமானம் செய்து வயதான பிறகு சரீரத்தை விட்ட பிறகு மீண்டும் வேறு சரீரத்தை எடுப்பார்கள். அவர்கள் கீதை கூறுகின்றார்கள். இப்போது இதனால் என்ன பிராப்தி இருக்கிறது? இதை பற்றி யாருக்கும் தெரியாது. கீதை சொல்பவர்கள் அடுத்த பிறவியில் குழந்தையான பிறகு கூற முடியாது. வளர்ந்து வயோதிகராகி கீதையை படித்தால்தான் கூற முடியும். இங்கு தந்தை ஒரே முறையே சாந்தி தாமத்திலிருந்து வந்து கற்பிக்கிறார். பிறகு சென்று விடுவார். தந்தை கூறுகின்றார், உங்களுக்கு ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து நான் நமது வீட்டிற்கு செல்வேன். யாருக்கு கற்றுத் தருகின்றேனோ அவர்கள் மீண்டும் வந்து தனது பிராப்தியை அனுபவம் செய்வார். தனது வருமானத்தை செய்து வரிசைப்படி முயற்சிக்கேற்ப தாரணை செய்து பிறகு செல்வார்கள். எங்கே? புதிய உலகத்திற்கு. பழைய உலகம் முடிந்து புதிய உலகம் உருவாகும் என்பது மனிதர்களுக்கு தெரியாது. நாம் பழைய உலகமோ பழைய சரீரமோ இருக்காது என்பதை தெரியும். பிறகு இந்த பழைய உலகமோ பழைய சரீரமோ இருக்காது. ஆத்மா அழிவற்றது. ஆத்மாக்கள் தூய்மையாகி பிறகு தூய்மையான உலகிற்கு வருகிறது. புதிய உலகம் இருந்தது. அதில் தேவி தேவதாக்கள் தர்மம் இருந்தது. அவர்கள் ராஜ்யம் இருந்தது. அதைத்தான் சொர்க்கம் என்று நாம் கூறுகின்றோம். அந்த புதிய உலகத்தை உருவாக்குபவர் பகவான். அவரைத்தான் சிவபாபா என்று கூறுகின்றோம். அவர் ஒரு தர்மத்தை படைக்கின்றார். தேவதைகளின் தர்மத்தை படைக்கிறார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. சாந்தி அசாந்தி இந்த இரண்டை பற்றி தந்தை எவ்வளவு தெளிவாக விளக்குகின்றார் என்று பாருங்கள். குழந்தைகள், நீங்கள் தன்னைத்தான் பாருங்கள். நாம் சர்வகுண சம்பன்னமான ஆகிவிட்டோமா? நமது நடத்தை தேவதைகள் போல் இருக்கின்றதா? தேவதைகளின் ராஜ்யத்தில் அந்த உலகத்தில் அமைதி இருந்தது. இப்பொழுது உலகில் அமைதி எப்படி உருவாகும் என்பதை மீண்டும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க சிவ பகவான் வந்துள்ளார். அவரே கூறுகிறார், நான் வந்திருக்கிறேன், ஆகவே நீங்களும் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியான இருப்பதற்கான யுக்தி கூறுகிறேன். நீங்கள் என்னை நினைவு செய்வதால் அமைதியாகி சாந்தி தாமம் செல்வீர்கள். எவ்வளவு தெளிவாக கூறுகிறார் பாருங்கள். சில குழந்தைகள் அமைதியாக இருந்து மற்றவர்களையும் அமைதியாக இருக்க கற்றுக் கொடுக்கிறார்கள். சிலர் அசாந்தியாக்குகின்றார்கள். தானும் அசாந்தியாகி மற்றவர்களையும் அசாந்தியாக ஆக்குகின்றனர். அமைதியின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை. அமைதியை கற்றுக்கொள்ள இங்கு வருகிறார்கள். பிறகு இங்கிருந்து சென்று அமைதி இல்லாமல் ஆகிவிடுகின்றனர். தூய்மை இல்லாத காரணத்தால் அசாந்தி ஏற்படுகிறது. காரணம் தெரிந்து கொள்ளுங்கள். பாபா, நாங்கள் உங்களுடையவர்கள்தான். உங்கள் மூலம் உலக அரசாட்சி அடைவோம். நாங்கள் தூய்மையாக இருந்து மீண்டும் உலகத்திற்கு எஜமானராக அவசியாவோம் என வாக்குறுதி தருகின்றனர். பிறகு வீட்டிற்கு சென்றவுடன் மாயா புயலை கொண்டு வருகிறது. யுத்தம் நடக்கிறது அல்லவா? பிறகு மாயாவிற்கு அடிமையாகி அசுத்தமாக விரும்புகின்றனர். தூய்மையாக இருப்போம் என வாக்குறுதியை அளித்த பின்னரும் மாயாவுடைய சண்டையினால் வாக்குறுதியை மறந்துவிட்டு அவர்களே பெண்களை கொடுமை செய்கின்றனர். நாங்கள் தூய்மையாகி தூய்மையான உலகத்தை பிராப்தி செய்வோம். சுத்தமான பார்வை வைப்போம். கெட்ட பார்வையில் இருக்க மாட்டோம். விகாரத்தில் செல்ல மாட்டோம். குற்றமான பார்வையை விடுவோம் என பகவானிடம் வாக்குறுதி செய்தும் பிறகு மாயா ராவணனிடம் தோல்வியை அடைகின்றனர். நிர்விகாரியாக ஆக விரும்புவோரையும் தொல்லை செய்கின்றனர். எனவே அப்பாவி பெண்கள் மீது கொடுமை நடப்பதாக கூறப்படுகிறது. ஆண்கள் பலசாலியாகவும் பெண்கள் பலவீனமானவராகவும் உள்ளனர். போரில் ஆண்கள் செல்கின்றனர், ஏனென்றால் பலசாலியாக உள்ளனர். பெண்கள் இலகிய மனம் உடையவர்கள், அவர்களின் கடமையை செய்வார்கள். அங்கு ஒரு குழந்தை தான் இருக்கும், ஆனாலும் விகாரம் என்ற பெயரில் இல்லை. அதாவது ஒரு குழந்தையாவது அவசியம் வேண்டும் என்று சன்னியாசிகள் சொல்கிறார்கள். அதெல்லாம் கிடையாது என்று தந்தை தெளிவாக கூறுகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 2/8/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய உண்மையான சம்ஸ்காரம், அதாவது பழக்கம் தூய்மையாகும். நீங்கள் ராவணனின் சகவாசத்தில் வந்து தூய்மை இழந்தவர்களாக ஆகிவிட்டீர்கள். இப்போது மீண்டும் தூய்மையாகி தூய்மையான உலகின் எஜமானராக வேண்டும். கேள்வி: அசாந்திக்கான காரணம் மற்றும் அதற்கான நிவாரணம் என்ன? பதில்: அசாந்திக்கான காரணம் தூய்மையற்ற தன்மையாகும். இப்போது பகவான் தந்தையிடம் வாக்குறுதி செய்யுங்கள். அதாவது நாங்கள் தூய்மையாகி தூய்மையான உலகத்தை உருவாக்குவோம், நமது பார்வையை சுத்தமாக வைத்துக் கொள்வோம், கெட்டதாக்கவில்லை எனில் அசாந்தி நீங்கிவிடும். நீங்கள் அமைதியை உருவாக்குவதற்கு பொறுப்பான குழந்தைகள் ஒரு பொழுதும் அசாந்தியை பரப்ப முடியாது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், மாயாவிற்கு அடிமையாக கூடாது. ஓம் சாந்தி. தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். கீதையின் பகவானால் கீதை கூறப்பட்டது. ஒரு முறை கூறிவிட்டு பிறகு சென்று விடுவார். இப்போது குழந்தைகள் நீங்கள் கீதையின் பகவானிடமிருந்து கீதையின் ஞானத்தை கேட்கின்றீர்கள். மேலும் படித்து மனப்பாடம் செய்து பிற மனிதர்களுக்கு கூறுகின்றீர்கள். இப்போது ராவண ராஜ்யம் இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், யாராவது வந்தால் கலியுக தூய்மையற்றதா அல்லது சத்தியுகம் தூய்மையானதா? ஆனால் புரியவில்லை. இப்போது தந்தை குழந்தைகளுக்கு கூறுகிறார், நான் உங்களுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவும் புரிய வைத்தேன். குழந்தைகள் உங்களை அரை கல்பத்திற்கு சுகமாக ஆக்குவதற்காகவே நான் வருகின்றேன். பிறகு ராவணன் வந்து உங்களை துக்கமானவராக ஆக்குகிறான். இது சுகம் துக்கத்தின் விளையாட்டாகும். மேலும் தந்தை கூறுகின்றார், உங்களை நல்ல நல்ல மலர்களாக ஆக்கியிருந்தேன். பிறகு ராவணன் உங்களை முள்ளாக ஆக்கிவிட்டான். தூய்மையிலிருந்து தூய்மை அற்றவர்களாக ஆனீர்கள். தன்னுடைய தர்மத்தின் நிலையை பாருங்கள், எங்களது நிலையை பாருங்கள், நாங்கள் எவ்வளவு அசுத்தமாகிவிட்டோம், மீண்டும் எங்களை தூய்மை ஆக்குங்கள் என அழைக்கின்றனர். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை ஆக்குவதற்கு தந்தை வருகின்றார். எனவே தூய்மை ஆக வேண்டும், மற்றவர்களையும் ஆக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, எந்த தேவதைகள் அழகாக இருந்தார்களோ அவர்களே இப்போது கருப்பாகிவிட்டனர். தேவதைகளின் சரீரத்தை கருப்பாக்கிவிட்டனர். கிறிஸ்து புத்தரை எப்போதாவது கருப்பாக பார்த்திருக்கிறீர்களா? தேவதைகளின் சரீரத்தை கருப்பாக ஆக்கிவிட்டனர். அனைவருக்கும் சக்கதி தரும் வள்ளல் பரம்பிதா பரமாத்மா அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறார். பரம்பிதா பரமாத்மாவை காப்பாற்றுங்கள் என்று அழைக்கிறார்கள். அவர் கருப்பாக இருக்க முடியுமா? அவர் எப்போதும் அழகான என்றும் தூய்மையானவராக இருக்கிறார். கிருஷ்ணர் அடுத்த சரீரத்தை எடுத்தாலும் தூய்மையாகத்தான் இருப்பார். தேவதைகளைத்தான் மகானாத்மா என்று கூறப்படுகிறது. ஆக கிருஷ்ணரும் தேவதைதான், பரமாத்மா ஆக முடியாது. ஸ்ரீ கிருஷ்ணர் சத்தியுகத்தின் முதல் இளவரசராக இருந்தார். அவரிடம் தெய்வீக குணம் இருந்தது. இப்பொழுது தேவதையாக யாருமே இல்லை. நான் உங்களை தூய்மையாக்கினேன், பிறகு நீங்கள் தூய்மை இழந்தீர்கள், எதற்கும் பயன்படாமல் ஆகிவிட்டீர்கள் என தந்தை கூறுகின்றார். எப்போது அவ்வாறு தூய்மை இல்லாதவர்களாக ஆகிறீர்களோ அப்போது மீண்டும் தூய்மைப்படுத்த நான் வரவேண்டியிருக்கிறது. இந்த நாடக சக்கரம் திரும்பவும் சுழல்கிறது. சொர்க்கத்திற்கு செல்ல தெய்வீக குணமும் வேண்டும். கோபம் இருக்கக்கூடாது. கோபப்பட்டால் அவர்கள் அசுரர் என அழைக்கப்படுவர். மிகவும் அமைதியான மனநிலை வேண்டும். கோபப்பட்டால் இவர்களிடம் கோபத்தின் பூதம் இருக்கிறது என சொல்வார்கள். யாரிடத்திலாவது ஏதேனும் பூதம் இருந்தால் அவர்கள் தேவதை ஆக முடியாது. வரதான் பரிஸ்தா சுரூபத்தின் நினைவின் மூலம் தந்தையின் குடை நிழலின் அனுபவம் செய்யக்கூடிய தடைகளை வென்றவராகுக. ஸ்லோகன்: சுகஸ்வரூப ஆத்மா சுயஸ்திதியின் மூலம் பிரச்சனைகள் மீது எளிதாக வெற்றி அடைந்து விடுவர். ஓம் சாந்தி.
கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. உனையின்றியுறவேது என் வாழ்வு.
உன்னோடு நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கி கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் நீப்பதா? கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. பொழிகின்ற அருவியென உன் ஞான மழையிலே நீராடி எழுந்ததும் என் பாவச்சுமை தொலைந்ததே. புலர்கின்ற கதிரொளியாய் உன் யோகத்தீயிலே உருமாறிய புலனும் புது பிறவி ஏற்றதே. மனம் வீசும் மலராக தெய்வீக குணம் எல்லாம் உயிர் பெற்று எழுந்துதான் புலவுதே வாழ்விலே. வரும் காலம் இதுவென்று வழி காட்டும் பாபா என் மனதில் நிலை கொண்டு எனையாளும் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா.
வாழ்கின்ற நாளெல்லாம் உன் குடை நிழலிலே வசிக்கின்ற வரம் தந்து என்னை வளர்க்கின்ற தந்தையே, மடை திறந்த வெள்ளமென உன் அன்பு உயிரிலே ஊடுருவி பாய்ந்ததும் பறக்கின்றேன் வானிலே. அஷ்டமா சக்தியும் என்னை சூழ்ந்து நிற்கவே, பிரம்ம மகா தத்துவம் தாழ் திறந்து அழைக்குதே. நினைவெல்லாம் நீ என்று துடிக்கின்றேன் பாபா, மரணத்திலும் உன்மடி என்று மகிழ்கின்றேன் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா. பாபா, முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா. பாபா, உனையின்றி உறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கி கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் நீப்பதா?